ரங்கூன் அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல. இங்கே வந்து இந்த இடத்துல இந்த லாஸ்ட்டில் பெருமாள் கோவிலில் இந்த ரோடு வந்து முடிகிற மாதிரி இருக்கும். அதுக்கான சரியான பெயர் காரணம் எனக்கு தெரியலை. இதுதான் ஜோஸ் அலுகாஸ். வேர்ல்டு ஃபுல்லாக எல்லா இடத்தையுமே பிரான்ச் இருக்கும்ல, அதே மாதிரி சிங்கப்பூர்லேயும் இருக்குது ஜோயோ அலுகாஸ். சிங்கப்பூரில் யார் வேணால் எங்கே வேணால் போகலாம் வரலாம். ஃப்ரீடமும் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி சேஃப்டியும் இருக்கும். யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. நீங்கள் கரெக்டான ஐடி கார்டு வச்சுருந்தா போதும். அதாவது ஐடென்டி கார்டுங்கும்போது நான் வந்து இங்கே டூரிஸ்ட்டாக சுற்றி பார்க்க வந்திருக்கேன், இல்லை நான் இந்த இடத்துல ஒர்க் பண்ணுறேன், ஸோ இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறேன், அந்த மாதிரி கார்டு நம்ம ஊரில் ஆதார் கார்டு இருக்க மாதிரி இந்த ஊரில் எல்லாருக்கும் ஐசி கார்டு இருக்கும். அந்த கார்டு கையில் இருக்கும்போது வேணால் போகலாம் வரலாம், எத்தனை மணிக்கு வேணால். ஆனால் சிங்கப்பூர் ரொம்ப சேஃபான கண்ட்ரி. இன்னொன்று பொருளாதாரத்துலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கண்ட்ரி. யாரோட வாழ்க்கை முறையும் குறிப்பிட்ட வருஷத்தில் குறிப்பிட்ட நாளில் கணிக்க முடியாது யாராலையுமே. நான் வந்து ஒரு வருஷம் ஆகுது இந்த ஊர் அப்படி இப்படின்னு சொல்லிட முடியாது. இங்கே வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும் இங்கே என்னென்ன சலுகைகள் இருக்குது, இல்லை எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எவ்வளோ சந்தோஷம் இருக்குன்னு. இங்கே வேலை செய்கிற ஒரு எம்ப்ளாயி அப்படிங்கும்போது ஒரு நல்ல வேலை கிடச்சி நல்ல முதலாளி கிடச்சி வந்தால் சந்தோஷம்தான், எந்த குறையும் கிடையாது. ஸோ சிக்னலுக்காக நின்றுட்டுருக்கோம். ஆப்போசிட்டில் பார்த்தோன்னா ஒன் ஃபேரியர் பார்க் ஹோட்டல் இருக்கும், ஹாலிடே இன்னொரு ஹோட்டல் இருக்கும். இது ஃபேமஸான ஹோட்டல் எல்லாருக்குமே. அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பாட்டு கூட ஒன்று வரும்ல, சொர்க்கமே என்றாலும் நம்மூரை போல வருமானு. அது மாதிரி நம்ம ஊரில் வந்து இருக்கிற சந்தோஷம் இங்கே இருக்காது,
வண்டி வருது.
இங்கே வேறு மாதிரி இருக்கும். நம்ம பணம் சம்பாதிக்க இங்கே வரோம், வேலை பார்க்குறோம், போகிறோம், அவ்வளோதான். சிக்னல் போடலை, ஸோ அதனால் ரொம்ப நேரமாக சிக்னலுக்காக நின்றுட்டு இருக்கோம்.
சிக்னல் விழுற மணியில் வர சொல்லாமா? வர சொல்லாமா?
இப்போ ஏதோ நைட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்குது, அதனால வந்து இந்த வண்டி போய்கிட்டு இருக்கு. அதாவது போர்வெல் மிஷின் மாதிரி இருக்கா பார்க்க. கிரைன் இது நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னாடி ஹூக் இருக்கும். இது ஒரு கிரைனு. ஸோ சேஃப்டி பர்பஸ்க்காக இங்கே ஒரு 3 பேர் நிற்கிறாங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஹெல்மெட்டோட. எந்த அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ இது மாதிரி எல்லா டைம்லையுமே எல்லா இடத்தையுமே ஆளுங்க இருப்பாங்க.
சிங்கப்பூரில் எப்போவுமே மக்கள் எல்லா இடத்தையும் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. சுற்றி பார்க்குறதுக்கு வரவங்களா இருக்கட்டும், இங்கே வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும். இங்கேயும் டெக்னாலஜி சம்மந்தமாக IT field வேலை இருக்கும், எல்லா ஃபீல்ட்லையும் இங்கேயும் வேலையாக இருக்கும். ஸோ அதனால் எல்லா நேரத்துலையும் சிங்கப்பூரில் ஆள்கள் இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. சிங்கப்பூரில் ஒரேடியாக டிராஃபிக் ஜாம்லாம் ஆகாது. ஸோ எல்லா இடத்துலையுமே அந்த கண்ட்ரோல்லே வச்சுருப்பாங்க. ஃபுல்லாகவே ஆன்லைன் சிஸ்டம் தான். சிஸ்டமேட்டிக்காக எல்லா ஒர்க்கும் ப்ராசஸ் ஆகிட்டே இருக்கும். நம்ம ஊர் மாதிரி எங்கேயுமே சிக்னலில் போலீஸை பார்க்கவே முடியாது. ஃபுல்லாக சிசிடிவி கேமரா தான். நம்ம ஊரில் சில சிட்டிலலாம் இருக்கும், வேகமாக போனால் உடனே ஃபைன் அடிக்கிற மாதிரி. அதே மாதிரி இங்கேயும் இருக்கும். பாலமுருகன் அண்ணா வந்து மெசேஜ் பண்ணியிருக்காரு, என்ன ஊர் ப்ரோன்னு. நாம் வந்து இப்போ சிங்கப்பூரில் லிட்டில் இந்தியாவில் செரங்கூன் அப்படின்ற ரோட்டில் தான் நடந்து போய்கிட்டு இருக்கோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடலூர் தான். கடலூர் மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமம். நான் படிச்சுட்டு எனக்கு சிங்கப்பூர் வரணும் அப்படின்னு ஆசை எல்லோரும் மாதிரியும். நான் இங்கே வந்தேன். ஆனால் எதிர்பார்த்து வந்தது வேறு, இங்கே நடக்கிறது வேறு. எல்லாருக்கும் இருக்க மாதிரி தானே இருக்கும். அதுதான் ஏதோ படிச்சுட்டு வந்ததுனால கொஞ்சம் பரவாயில்ல, அவ்வளோதான். ஒரு அனுபவத்துக்காக தான். அதாவது நான் நிறையா டைம் சொல்லுவேன், சிங்கப்பூரில் நான் ஒரு பிஸ்னஸை கற்றுக்கணுன்னு தான் வந்தேன். நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். ஆனால் கற்றுக்கிட்டதும் வாழ்க்கையவே அனலைஸ் பண்ணும்போது எனக்கு பிடிக்கல சிங்கப்பூர் வாழ்க்கை. பிடிக்கலன்னா கிளம்பி வர வேண்டியதானேன்னு சொல்லுவீங்க. ஒரு முடிவுக்குள்ளே வந்துட்டால் ஓரளவாவது அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் போகணுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில விஷயங்கள் எல்லாருக்குமே இருக்கிற மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சுட்டு அந்த கமிட்மெண்ட்ஸ்லாம் முடிச்சுட்டு.